ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, அருளிச் செயலும் அருளாளனும், வழங்கியவர் சந்தான கிருஷ்ணதாஸ் பிரபு அவர்கள். திருக்கோயில்களில் அமைந்திருக்கும் பகவானுடைய திருவிக்கிரகம் அவரது ஒரு குறிப்பிட்ட அவதாரமாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது மூல ரூபம், பூரண விரிவம்சங்கள், லீலா அவதாரங்கள், பரமாத்மா என பல வடிவங்களில் பக்தர்களுக்கு எவ்வாறு அருள் பாலிக்கின்றாரோ அவ்வாறே விக்கிரக ரூபத்திலும் அருள் பாலிக்கின்றார். பகவானின் இவ்வெல்லா அவதாரங்களையும் வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், மனுஸ்மிருதி முதலியவற்றை கொண்டு அறியலாம். பகவானுடைய அர்ச்சாவதாரத்தின் விக்கிரகத்தின் பெருமைகளை அறிய வேண்டுமெனில் ஆழ்வார்களின் திவ்ய சூக்திகளாகிய திவ்ய பிரபந்தங்களை அணுக வேண்டும். ஆகவே திவ்ய பிரபந்தங்கள் அர்ச்சாவதார வேதம் என்று போற்றப்படுகிறது. இக்கலியுகத்தில் பிரதானமான கோயில்களாக திகழும் 108 திவ்ய தேசங்கள் குறித்தான பெருமைகளை நம்மால் திவ்ய பிரபந்தங்களிலிருந்தே அறிய முடிகிறது. ஆழ்வார்கள் திவ்ய சூரிகள் என போற்றப்படுகின்றனர். அவர்கள் பாடிய பாசுரங்கள் திவ்ய பிரபந்தங்கள். அப்பிரபந்தங்களுக்கான பாடு பொருளோ திவ்ய தேசங்கள். இவ்வாறு அனைத்தும் திவ்யமாக அமைந்ததால் ஆழ்வார் திவ்ய பிரபந்தம் அருளி செய்யாதிருந்தால் விஷ்ணு கோயில்களில் நடைபெறும் உற்சவங்கள் பொலிவிழந்து காணப்படுமே என்று கம்பர் தமது சடகோபரந்தாதியில் 14 கூறுகிறார். பெருமாள் கோயில் திவ்ய தேசங்கள் 100க்கும் மேற்பட்டதாய் இருப்பினும் கோயில், திருமலை, பெருமாள் கோயில் ஆகியவையே மிக முக்கிய திவ்ய தேசங்களாக கொண்டாடப்படுகின்றன. ஸ்ரீரங்கம் கோயில் என்றும், திருவேங்கடமலை திருமலை என்றும், ஸ்ரீகாஞ்சி பெருமாள் கோயில் என்றும் பக்தர்களால் கொண்டாடப்படுகின்றன. நம்மாழ்வார் தம்முடைய முதற் பிரபந்தமான திருவிருத்தத்தில் 28, 60, 26 இம்மூன்று திவ்ய தேசங்களை மட்டுமே மங்களாசாசனம் செய்துள்ளார் என்பதை வைத்து எல்லா திவ்ய தேசங்களும் இம்மூன்று இடங்கள் ஏற்றம் பெற்று விளங்குவதாக பிரபந்தம் அறிந்த பெரியோர் கூறுவர். இம்மூன்று திவ்ய தேசங்களுக்கு ஆழ்வார் திருவுள்ளத்தில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதாக ஸ்ரீ வைஷ்ணவ பெருந்தகையாளர்கள் கருதுகின்றனர். சுவாமி நம்மாழ்வார் இல்லாமல் வரதனை குறிப்பிடவோ, வரதன் இல்லாமல் சுவாமி நம்மாழ்வாரை குறிப்பிடவோ இயலாது. இவ்வாறு விளக்கின் ஒளி போல, சர்க்கரையின் சுவை போல, வார்த்தைகளின் அர்த்தம் போல இவ்விருவரும் பிரியாமல் இருக்கின்றனர். ஸ்ரீ காஞ்சியின் முக்கியத்துவத்திற்கு ஆழ்வாருடைய ஸ்ரீ சூக்தியே காரணமாக திகழ்கிறது. நம்மாழ்வார் முதல் பிரபந்தத்தின் முதல் பாட்டிலும் இறுதி பிரபந்தமான திருவாய்மொழியின் முதல் பாட்டிலும் தேவ பெருமாளையே போற்றியுள்ளார். திருவிருத்தத்தின் முதல் பாட்டில் பின்வருமாறு கூறுகிறார்.
பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒளிக்கும் அழுக்குடம்பும் இன்னென்ற நீர்மை இனியாமுறாமை உயிரளிப்பான் என்னென்ற யோனியுமாய் பிறந்தாயுமை யோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. எல்லா உயிர்வாளிகளையும் காத்தருள்வதற்காக பல்வேறு வகையான பிறவிகளில் அவதரித்தவனே, தேவர்களுக்கும் தலைவனே, பொய்மை நிலை பெற்ற அறிவோடும் தீய ஒழுக்கத்துடனும் தூய்மையற்ற உடலுக்கான இயல்பை பிறவி துன்பத்தை இனியும் நாங்கள் அடையாத வண்ணம் உனது அடியவனாகிய நான் உரைக்கும் உண்மையான விண்ணப்பத்தை நின்று நீ கேட்டருளுவாயாக. தேவாதிராஜன் என்னும் திருநாமத்தை இமையோர் தலைவா என்று அருளி செய்ததை காணலாம். மேலும் திருவாய்மொழியின் முதற்பாட்டில் அமரர்களதிபதி என்று ஆழ்வார் கூறியிருப்பதும் தேவப்பெருமாளை திருவுள்ளத்தில் கொண்டே பாடியுள்ளார் என்பதை அறியலாம். மேலும் பிரணதார்த்தி ஹரன் என்ற திருநாமத்தை துயரரு சுடரடி என்று அருளி செய்ததையும் நாம் காணலாம். எல்லா திவ்ய தேசங்களும் பெருமாள் கோயிலாகவே இருப்பினும் இதனை மட்டும் பெருமாள் கோயில் என்று விசேஷமாக அழைப்பது மரபாக உள்ளது. இதுவும் இத்தலத்திற்கு உயர்வளிப்பதாக உள்ளது. இத்தலத்து எம்பெருமாளுக்கு தேவராஜன், தேவாதிராஜன் முதலான மேன்மை பொருந்திய எண்ணற்ற திருநாமங்கள் இருப்பினும் அருளாளன், பேரருளாளன் போன்ற திருநாமங்களே உள்ளத்தை உருகுபவையாக திகழ்கின்றன என பெரியோர்கள் கூறுகின்றனர். திவ்ய பிரபந்தம் என்கிற திருநாமத்துடன் போற்றப்பட்ட ஆழ்வார்களின் ஸ்ரீ சூக்திகள் பூர்வாச்சாரியார்களின் காலத்தில் அருளிச் செயல் என்று கொண்டாடப்பட்டது. அருளாளனின் அருளிச் செயல் ஈடுபாடு. காஞ்சி வரதராஜ பெருமாளின் வைகாசி பிரம்மோற்சவத்தில் கருட சேவை மிகவும் பிரசித்தம். அதாவது வேதஸ்வரூபமான கருட பகவானின் மேல் பெருமாள் அமர்ந்து தானே பரம்பொருள் என்பதை உலகறியச் செய்யும் விதமாக எழுந்தருள்வது. இதுவும் சுவாமி நம்மாழ்வாருக்காகவே நிகழ்கிறது. ஏனெனில் அவர் தமது திருவாய்மொழியில் 1.4.6 பாடுகிறார். பேரருளாளன் அருளிச் செயல் கோஷ்டியருக்கு அருளியுள்ள ஏற்றம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அவதார திருநாளான ஸ்ரீ ஜெயந்திக்கு மறுநாள் கண்ணன் திருவீதி புறப்பாட்டில் இயல் கோஷ்டி தொடங்கும் போது எண்ணெய் காப்பு விநியோகிக்கப்படுவது அருளிச் செயல் கோஷ்டியருக்கு வழங்கப்படும் சிறப்புகளில் ஒன்று. ஆன்மீக உலகில் உள்ள பரமபுருஷரின் விரிவாம்சங்கள் பகவத் தொண்டில் ஒருவனுக்குள்ள ஈடுபாட்டிற்கேற்ப இந்த ஜட உலகில் கூட உணர்ந்து அறியப்படுகின்றனர். பக்தி தொண்டின் மிக தாழ்ந்த நிலையிலுள்ள ஆரம்ப சாதகன் கூட தனது செயல்களை எல்லாம் பகவானின் திருப்திக்காக அர்ப்பணித்து கோயில்களில் தனது கிருஷ்ண வழிபாட்டை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறான கோயில்களில் வீற்றிருக்கும் அர்ச்சா விக்கிரகங்களை தரிசித்து அவரது திருவடிகளில் சரண் புகுந்து பக்தர்களுடன் கூடி குளிர முயற்சிப்போம் வாரீர். இக்கட்டுரையின் பல கருத்துக்கள் ஸ்ரீ காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியார் எழுதிய அருளிச் செயலும் அருளாளனும் எனும் கட்டுரையிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. பிரபந்த பித்தன். பொதுவாக திவ்ய தேசங்களில் காலை திருவாராதனத்தில் பெருமாள் திருப்பாவை திருச்செவி சாய்ந்தருளுவது வழக்கம். ஆயினும் காஞ்சியின் தேவ பெருமாளோ அருளிச் செயல் முழுவதையும் படிப்படியாக செவியுற்று சாய்ந்தருளியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் திருவாராதனத்தில் 50 50 பாசுரங்கள் பாடப்படுகின்றன. இவ்வாறாக வருடத்தில் 4-5 முறை திவ்ய பிரபந்தம் முழுவதும் நிறைவு பெறுகிறது. மேலும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் வீதி புறப்பாட்டின் போது தமக்கு முன்பே தமிழ் வேதமான ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்தங்களை கோஷ்டியாக பாடும்படியும் சமஸ்கிருத வேதங்களை தமக்கு பின்னே பாடிக்கொண்டு வரும்படியும் அமைத்துள்ளார். இது அவர் ஒரு பிரபந்த பித்தன் என்பதை நமக்கெல்லாம் பறைசாற்றுகின்றது. ஆழ்வார்களின் ஏற்றத்தினை உலகறியச் செய்ய இன்றளவும் அவர்களது வருட திருநட்சத்திரங்களின் போது தாமே அந்தந்த ஆழ்வார்களின் சந்நிதிகளுக்கு எழுந்தருளி அவர்களின் பிரபந்தங்களை கேட்டு ஆனந்தித்து அவர்களுக்கு தனது பரிவட்ட மாலை மரியாதைகளை அளித்து இன்புறுகிறார். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.